அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசையோட சிறப்புகள் என்ன, இந்த ஆடி அமாவாசையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செஞ்சால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி வழிபாடு ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த நாளில் நம்ம செய்யப்படும் ஒவ்வொரு செயலுமே பல வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். முதல்ல அமாவாசை அப்படின்னா என்ன? அமாவாசை அப்படிங்கிறது தமிழில் புதிய நிலவு அல்லது மறைமதி என்று பொருள்படுங்க. இது வானியல் ரீதியாக நிலவு, சூரியன் மற்றும் பூமி ஆகியவை பார்த்தீங்களா ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஏற்படும் ஒரு நிகழ்வு அமாவாசை என சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்களா நிலவோட ஒரு பக்கம் மட்டும் பூமியை நோக்கி இருக்கிறதுனால அது இருட்டாக தெரியும். மேலுமே அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபட ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், இந்த அமாவாசையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த அமாவாசையோட எந்த நேரத்தில் நம்ம பூஜை செஞ்சால் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமாவாசையில் நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களோட ஆத்மாக்கள் பார்த்திங்களா பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினருக்கு ஆசி வழங்குவதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் மறைந்த உறவினர்களுக்கு தர்ப்பணம், நீர் மற்றும் எள் கொண்டு செய்யப்படும் ஒரு சடங்கு தான் தர்ப்பணம் அப்படின்னு சொல்கிறோம். மற்றும் பித்ரு பூஜைகள் செஞ்சு அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும், அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் ஆக மக்களானது வழிபடுறாங்க. மேலுமே இந்த வழிபாடு நமக்கு பல வெற்றிகளை கொடுக்கும். ஆடி மாதம் தட்சியான காலத்தின் தொடக்கத்தை சொல்கிறது. இது சூரியன் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கும் ஒரு காலமாகவும் இந்த தட்சிணாயன காலத்தின் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் பார்க்கப்படுது. மேலுமே இந்த நாள் ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது தென்னிந்தியாவில் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்றாகும். முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசையை பெறுவதோட பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஆகியவற்றில் இருந்தும் அதனால் ஏற்படும் பலவிதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான நாளாக இந்த நாள் சொல்லப்படுது. மேலுமே அன்று முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது வழக்கம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருக்கும்போது அமாவாசையானது வருகிறது. ஆடி மாதத்தில் ஜூலை நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரைக்குமே இந்த பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெற இது மிகச்சிறந்த நாளாகவும் சொல்லப்படுது.
ஆடி அமாவாசை இன்னைக்கு சூரியன் அப்படின்னா சிவன், சந்திரன் அப்படின்னா சக்தி, அதாவது சிவனும் சக்தியும் ஒன்று சேர்கிறார்கள். இதனால தான் சந்திரனோட சக்தியானது அதிகமாக இருக்கும். அன்று முன்னோர்களுக்கு பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. இதனால தான் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த சடங்குகள் செய்யறதுனால குடும்பத்தில் அமைதியான ஒரு நிலவும், அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களோட சாபங்களும் நீங்கும். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர், ஈரோடு, கூடுதுறை உள்ளிட்ட கடல் மற்றும் நதிகள் இல்லை இடங்களில் தங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் திதி கொடுத்து பித்ருக்கடனானது நிறைவேற்றுக்கிறாங்க. மேலுமே இந்த நாட்களில் செய்யப்படும் ஒவ்வொன்றுமே சிறப்பாகவும் சொல்லப்படுது. தர்ப்பணம் அப்படிங்கிறது முன்னோர்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறப்பு சடங்கு. மக்கள் நதிக்கரை, கடற்கரைகள் அல்லது கோவில்களுக்கு சென்று இந்த சடங்கை முக்கியமாக செய்கிறாங்க. தர்ப்பணத்தில் தண்ணீர், எள்ளு, அரிசி போன்றவற்றை எல்லாமே முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. மந்திரங்கள் சொல்லி அவங்கள வணங்குகிறாங்க. இதனால் பார்த்தீங்களா முன்னோர்கள் ஆனது சந்தோஷமாக ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுகிறது. மேலுமே ஹோமம் என்பது மூலிகைகள் மற்றும் காய்ந்த பொருட்களை நெருப்பில் போட்டு செய்யும் ஒரு முக்கியமான சடங்கு. இதனால் கெட்ட சக்திகள் அனைத்துமே விலகி நல்ல சூழ்நிலை உருவாகும். முன்னோர்களும் சந்தோஷப்படுவார்கள். இதனால தான் ஆடி அமாவாசை அன்று ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகளும் செய்யப்படுவது உண்டு. நாம் அதே மாதிரி என்ன தானமாக செய்யலாம் அப்படின்னா, இந்த ஆடி அமாவாசை அன்று தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழைகளுக்கு நம்ம உணவு, உடை போன்றவற்றை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி காகம் மற்றும் பிற விலங்குகளுக்கு உணவு அளிப்பது ரொம்பவும் முக்கியமானதாகவும் விஷயமாகவும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அன்று முன்னோர்களோட ஆத்மாக்கள் அவற்றில் இருப்பதாக நம்பப்படுகிறது. மேலுமே விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதி தேவியை வணங்கலாம். சிவன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபடலாம். ஆடி அமாவாசை இன்னைக்கு மாலையில் வீட்டில் முன்னோர்களுக்கு தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று முன்னோர்களுக்காக நீங்கள் நினைத்து விளக்கேற்றியும் வழிபடலாம். இது அவங்களுக்கு மோட்சத்தை தரும் எனவும் நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் 2025வது வருடம் ஜூலை மாதம் 24/7/2025 வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக இதை தவற விடாதீர்கள். இது உங்களுக்கு ரொம்பவும் உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறவங்க வீட்டில் எப்படி தர்ப்பணம் கொடுப்பது வாங்க விரிவாக பார்க்கலாம். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளித்து உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வீட்டை சுத்தம் செஞ்சு தயார் நிலையில் வைத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அரை நாள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. பித்ரு தர்ப்பணம் செய்கிறவங்க அதற்கு தேவையான ஏற்பாடுகளை முன்னரே நீங்கள் செஞ்சு கொள்ளணும்.
வீட்டில் புரோகிதர் வைத்தும் தர்ப்பணம் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீங்கள் வழிபடலாம். பிறகு சூரிய பகவானை மனதார நினைத்து பார்த்து வணங்கிவிட்டு வழக்கமான வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்கினால் அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலனானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு நம்ம படையலிடும் முறையை பற்றி பார்க்கலாம். முன்னோர்களை வணங்குவதற்கு எளிமையான வகையில் சைவ உணவுகளை நீங்கள் தயார் செஞ்சு வைக்கலாம். அந்த உணவை வாழை இலையில் வைத்து முன்னோர்களுக்கு படைக்கிறது ரொம்பவும் சிறப்பு. அவங்களோட புகைப்படத்திற்கு புதிய ஆடைகள் வைத்தும் நீங்கள் வணங்கலாம். காகை அல்லது பசுவுக்கு நீங்கள் உணவு கொடுக்கலாம். அவங்க உங்களோட காணிக்கைகளை முன்னோர்களின் உலகத்திற்கு எடுத்து சொல்வதாக நம்பப்படுகிறது. மேலுமே எல்லா சடங்குகளையும் முடித்த பிறகு தயார் செய்த உணவை நன்றியுடனும் பக்தியுடனும் நீங்கள் சாப்பிடலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்களா ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமையானது வருகிறது. அன்று அதிகாலை 3 மணிக்கு துவங்கி ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 1:48 மணி வரைக்குமே அமாவாசை திதியானது உள்ளதுங்க. வியாழக்கிழமை என்பதனால காலை 6 மணி முதல் 7:30 மணி வரைக்கும் யமகண்டமும், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரைக்கும் ராகு காலமும் இருக்கிறது. இதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க கண்டிப்பாக காலை 7:30 மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதே போல தான் பகலில் படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுறவங்க பகல் 1:20 மணிக்கு முன்பாகவே படைத்து விடுறது ரொம்ப சிறப்பு. ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்வதை முக்கியமாக தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. ஆடி அமாவாசையில் வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வியாழக்கிழமையோடு இணைந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் வருவது இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவருக்குரிய நட்சத்திரமும் கிழமையும் இணைந்து வருவதனால இந்த ஆடி அமாவாசையில் குரு பகவானையும் நீங்கள் வழிபடுவதனால மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள் அனைத்துமே முற்றிலுமாக விலகும். அதே போல புனர்பூசம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான். அவர் சூரிய குலத்தில் தோன்றியவர். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். இதனால் நீங்கள் இது மிகவும் விசேஷமான ஆடி அமாவாசையாகவும் சொல்லப்படுது. அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுவது சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் தர்ப்பணம், பிண்டதானம் போன்ற சடங்குகளை செய்யறதுனால நம்மளுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முக்கியமாக பெற முடியும். மேலுமே இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வானவியல் கணக்கின்படி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் கூடுகின்ற போதுள்ள காலம்தான் நம்ம அமாவாசை என சொல்லப்படும். சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னு சொல்கிறோம், சந்திரனை மாதுர்காரகன் என்கிறோம். எனவே சூரியனும் சந்திரனும் எமது பிதா மாதாக்களாகிய வழிபாடு தெய்வங்களாகவும் சொல்லப்படுது. சூரிய பகவான் ஆண்மை, ஆற்றல், வீரம் என்பவை எல்லாமே நமக்கு தரக்கூடியவர். சந்திரன் நமது மனதுக்கு திருப்தியானவர். இதனால் மகிழ்ச்சி, தெளிவான தெளிந்த சிந்தனை, அறிவு, உற்சாகம் என்பதை எல்லாமே தரக்கூடியவர். இத்தகைய பெருமைகளை எல்லாமே தருகின்ற சூரிய சந்திரனை தந்தை தாய் இழந்தவங்க அமாவாசை மற்றும் பூரண தினங்களில் வழிபாடு செய்வது ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம அமாவாசை தினத்தோட சிறப்புகள் என்ன, இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.